Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஒரு ஹெல்த்தியான ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். இன்றைக்கி எப்படி ரெசிபி செய்ய போகிறோங்கிறதையும் அதோட மருத்துவ குணத்தையும் கூட நான் ஷேர் பண்ணியிருக்கேன். வீடியோ ஃபுல்லுமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் என்னென்ன மருத்துவ குணங்கள் இருக்குது என்பதையும் அதோட பயனும் உங்களுக்கு தெரியும். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். கேழ்வரகை தினசரி நம்ம சாப்பாட்டில் எடுத்துக்கிட்டாலே இதில் ஊட்டச்சத்துக்கள் நிறையா இருக்குது. உடலில் இருக்கிற சிதைவு நோய் வராது. அது மட்டும் இல்லாமல் நம்ம உடலை குளிர்ச்சியாகவும் வலுவாகவும் வச்சுக்க உதவுங்க. இந்த கேழ்வரகு ரெசிபி செய்கிறதுக்கு ஒரு டம்ளர் கேழ்வரகு எடுத்து இரவு முழுக்க ஊற வச்சு வச்சுருக்கேன். இதை நாலஞ்சு தடவை கழுவிட்டு ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு இந்த மாதிரி அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். அரைச்சிட்டு வந்தால் இந்த மாதிரி தான் குறை குறைப்பாக இருக்கும். இதை ஒன்றுக்கு ரெண்டு தடவை ஒரு வடிகட்டில் வச்சு நம்ம நல்லா வடித்து எடுத்துக்கலாங்க. இதில் மேலே இருக்க தோல் எல்லாமே சல்லடையில் தங்கிடும். கேழ்வரகுல கால்சியம், இரும்பு சத்து, நார் சத்து போன்ற சத்துக்கள் அதிகமாக இருக்குங்க. அது மட்டும் இல்லை, நம்ம உடலை உறுதியாக வச்சுக்கிறதுக்கு இது ரொம்பவே உதவுது. கேழ்வரகுல மெத்தியோனைன், லைசின், வைட்டமின் டி போன்ற சத்துக்கள் அதிகமாக இருக்குங்க. இவை சருமத்தையும் புத்துணர்ச்சியாக வச்சுக்கிறதுக்கு உதவுது. வடிச்செடுத்ததுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா இப்படி தாங்க இருக்கும். நான் வந்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றி வடிச்செடுத்து வச்சுருக்கேன். இதை நீங்கள் மாவு கூட சேர்த்து கரைச்சி வடிகட்டி கூட நம்ம செய்யலாங்க. இதை செய்கிறதுக்கு ஒரு டம்ளர் நான் கேழ்வரகுக்கு மூணு பங்கு தண்ணி எடுத்து ஏற்கனவே கொதிக்க வச்சு வச்சுருக்கேன். இது கூட நமக்கு கேழ்வரகு கஞ்சிக்கு எந்த அளவுக்கு உப்பு தேவையோ அதில் கொஞ்சம் போல் கல் உப்பு சேர்த்துக்கிறேன். கொதிக்க வச்சதில் நம்ம வடிகட்டி வச்சுருக்கிற கேழ்வரகு பாலை அது கூட சேர்த்துக்கலாங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சு சேர்த்துக்குங்க. சேர்த்து விட்டுட்டு கை விடாமல் இதை கிண்டி விட்டுக்கணும். இல்லைன்னா இவங்க அப்படியே அடிப்பிடிச்சிருவாங்க. இது அப்படியே கொதிச்சுக்கிட்டு இருக்கட்டும். அடுத்தோட இதோட சத்து என்ன இருக்குன்னு பார்க்கலாம். வயதானவங்க, மாதவிடாய் கடந்த பெண்களுக்கு ஏற்படும் எலும்பு தேய்மானம் இது வந்து தீவிரமாக குறைக்குங்க இந்த கேழ்வரகு கஞ்சி. கூடுதல் சுவைக்காக தேங்காய் பால் எடுத்திருக்கேன். அது கூட ஒரு ஏலக்காய் போட்டு நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கலாம். திருவுண தேங்காய் கூட சேர்ந்துக்கலாங்க. இனிப்புக்காக வெல்லத்தை கரைச்சி வடிகட்டி எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் நாட்டு சர்க்கரை, வெள்ளை சர்க்கரை, வெல்லத்தை கூட அப்படியே சேர்த்துக்கலாம். இருபது நிமிஷம் நல்லா கொதிச்சு கேழ்வரகு கஞ்சி ரெடி ஆகிடுச்சு. இது கூட நம்ம சேர்த்து வெல்லத்தையும் பருக்க வேண்டியதாங்க. வெல்லம் ஏற்கனவே பாகு காய்ச்சி வச்சுட்டேன். அதை இது கூட சேர்த்து கலந்து விட்டுக்கலாம். தேவைக்கேற்ப இனிப்பு நீங்கள் சேர்த்துக்குங்க. உடல் எடையை குறைக்க நினைப்பவங்க அரிசி சாதத்துக்கு பதிலாக இதை தினந்தோறும் உணவில் எடுத்துக்கிட்டோம்னா நம்மளோட உடல் எடை கண்டிப்பாக குறைஞ்சி வருங்க. அது மட்டும் இல்லை, ரத்த சோகை உள்ளவங்க, ஹீமோகுளோபின் அளவு குறைவாக உள்ளவங்க, பாலூட்டும் தாய்மார்கள் இதை சாப்பிட்டு வந்தால் குழந்தைங்களுக்கு நல்லா பால் சுரக்கும். நம்ம திருவி எடுத்து வச்சிருக்க தேங்காயை இப்போ இது கூட சேர்த்துக்கலாம். வெள்ளைப்பாகையும் சேர்த்து நம்ம நல்லா கிண்டி விட்டாச்சு. இது போல் சிறுதானிய உணவை குழந்தைங்களுக்கு நம்ம சின்ன வயசுலேருந்தே உணவில் சேர்த்துட்டு வந்துட்டோம்னா கால்சிய குறைபாடு இருக்காது. எலும்பு வலி, கால் வலி, மூட்டு வலி போன்ற பிரச்சனைகளும் அவங்களுக்கு இருக்காது. நோய் எதிர்ப்பு சக்தியோட ஆரோக்கியமாக இருப்பாங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இதையும் குழந்தைகளை செஞ்சு கொடுங்க. வயதானவங்க குடிக்கும்போது சுகர் இல்லாமல் குடிங்க. எலும்பு ஆரோக்கியமாக இருக்கும். கை கால் கால் வலி மூட்டு வலி இருக்காது. அடிக்கடி டாக்டர்கிட்ட போகணுங்கிற அவசியமும் இருக்காதுங்க. இந்த ரெசிபியை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச விஷயத்த உங்கள் கூட கேழ்வரகு எப்படி கஞ்சி வைக்கணுங்கிறதையும் அதோட நன்மையும் உங்க கூட ஷேர் பண்ணியிருக்கேன். வீடியோ ஃபுல்லும் பார்த்துட்டு பிடிச்சிருந்துச்சுன்னா என் சேனலுக்கு ஒரு லைக் கொடுங்க. மறக்காமல் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மற்றொரு நல்ல ஒரு ஹெல்த்தியான ரெசிபி வீடியோவிலும் இல்லை கிச்சன் டிப்ஸ்லையும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.